அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்களை எதிர்வரும் 10 நாட்களில் ஒருங்கிணைக்க வேண்டிய முயற்சிகளை எடப்பாடி பழனிசாமி மேற்கொள்ளவில்லை என்றால் நாங்களே ஒருங்கிணைக்கும் நடவடிக்கையை மேற்கொள்வோம் என அக்கட்சியின் அதிருப்தி தலைவர் sengottaiyan எச்சரிக்கையுடன் சேர்த்து கெடு விடுத்திருப்பது அரசியல் களத்தில் பேசுபொருளாகியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமியுடன் அதிமுக மூத்த தலைவரான செங்கோட்டையனுக்கு கடந்த சில மாதங்களாகவே மோதல் போக்கு நிலவி வருகிறது. அந்த வகையில் கடந்த பிப்ரவரியில் கோவையில் நடைபெற்ற அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் படங்கள் இடம்பெறாததை காரணம் காட்டி sengottaiyan அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாமல் தவிர்த்ததால் இருவருக்கிடையேயான புகைச்சல் அதிகமானது. தொடர்ந்து edappadi palaniswami கலந்து கொள்ளும் எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளாமல் தனது எதிர்ப்பை sengottaiyan வெளிப்படுத்தி வந்த நிலையில் சட்டமன்றத்திலும் தனித்தே செயல்பட்டதால் உட்கட்சி பூசல் வெடித்தது. இதனையடுத்து திடீரென டெல்லி சென்ற sengottaiyan மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பின்னர் edappadi palaniswami sengottaiyan இடையே சமாதான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு பிரச்சினை முடிவுக்கு கொண்டு வந்ததாக பெயரளவிற்கு கூறப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்துக்கு எடப்பாடி பழனிசாமி பரப்புரைக்கு வந்தபோது கூட அவரை sengottaiyan வரவேற்காமல் பரப்புரை கூட்டத்தை தவிர்த்தார். இதனால் அதிருப்தியடைந்த edappadi palaniswami sengottaiyan ஓரங்கட்ட தொடங்கினார். அவரது ஆதரவாளர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் புறக்கணித்து வந்தார். இந்நிலையில் செப்டம்பர் 5ஆம் தேதி மனம் திறந்து பேசப்போவதாக sengottaiyan அறிவித்தார். இதனால் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவிற்கு sengottaiyan செல்லப்போகிறாரா, தவெகவுக்கு தாவப்போகிறாரா அல்லது சசிகலா, OPS, TTV Dinakaran ஆகியோரை ஒருங்கிணைக்கப் போகிறாரா என்ற பல்வேறு வியூகங்களுடன் பேச்சுகள் அடிபட்டு வந்தன. இந்நிலையில் ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதா உருவப்படங்களை வைத்து செய்தியாளர்களை சந்தித்த sengottaiyan, edappadi palaniswami தலைமையில் நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் என பல தேர்தல்களை சந்தித்தும் ஒரு தேர்தலில் கூட நாம் வெற்றி பெறவில்லை என வேதனை தெரிவித்தார். மேலும் அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்களை மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற கருத்தை edappadi palaniswami காது கொடுத்து கூட கேட்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய sengottaiyan, எடப்பாடியின் யூகங்கள் வியூகங்கள் எடுபடவில்லை என்பதால் வரக்கூடிய தேர்தலுக்கு முன்பாக அடுத்த 10 நாட்களுக்குள் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சிக்குள் ஒருங்கிணைக்க வேண்டிய முயற்சிகளை edappadi palaniswami மேற்கொள்ளவில்லை என்றால் நாங்களே ஒருங்கிணைக்கும் நடவடிக்கையை மேற்கொள்வோம் என கெடு விதித்து எச்சரிக்கை மணியை ஒலித்துள்ளார்.
விரைந்து இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசை.
அப்படி நிறைவேற்றப்படவில்லை என்றால் இந்த மனநிலை இருக்கின்றவர்களை ஒருங்கிணைந்து எல்லோரும் இணைப்பதற்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தவிர, நான் இப்போ ஒன்று கடைசியில் சொன்னேன், கேட்டீங்களா இல்லையா? இது விரைந்து செயல்படவில்லை என்றால் இவர் சுற்றுப்பயணத்திலே நான் கலந்து கொள்ள மாட்டேன்னு சொன்னேன் இல்லையா? அப்புறம் என்ன வேணும்?
செங்கோட்டையனின் இந்த கெடு குறித்து தேனியில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், தொண்டர்கள் மனதின் குரலை sengottaiyan பிரதிபலிப்பதாகவும் அதிமுகவினர் பிரிந்து கிடந்தால் ஒன்றுபட முடியாது என்பது உண்மை என்றும் ஆதரவு கரம் நீட்டியுள்ளார். மேலும் செங்கோட்டையனின் எண்ணம் நிறைவேறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் நாங்களும் அதற்காக தான் போராடிக் கொண்டிருக்கிறோம் என்றும் கூறினார்.
ஒருங்கிணைத்தால்தான் மீண்டும் மாண்புமிகு அம்மா ஆட்சியை தமிழகத்தில் நிறுவ முடியும் என்பதைத்தான் தனது மனதின் குரலாக அவர் ஒலித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய எண்ணம், அவருடைய மனசாட்சி நிறைவேறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதற்காகத்தான் நாங்களும் போராடி கொண்டிருக்கிறோம். அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் பிரிந்திருந்தால் நாம் வெற்றி பெற முடியாது என்ற சூழலை ஏற்பட்டு பல்வேறு சோதனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கழகம் பிரிந்த நாளிலிருந்து.
முன்னதாக sengottaiyan இந்த பேட்டியின் போது எடப்பாடி பழனிசாமியின் பெயரை எங்கும் குறிப்பிடவில்லை. மாறாக அதிமுக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர் என்றே குறிப்பிட்டது கவனிக்கத்தக்கது. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு நேரடியாக எச்சரிக்கையுடன் சேர்த்து கெடு விதித்து sengottaiyan பேசியுள்ள இந்த கருத்துகள் அரசியல் களத்தில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.